இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி கரூர் மாவட்டத்தில் உள்ள அரவக்குறிச்சி, கரூர், குளித்தலை மற்றும் கிருஷ்ணராயபுரம் ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகளில் 2016ஆம் ஆண்டிற்கான புகைப்படத்துடன் கூடிய இறுதி வாக்காளர் பட்டியல்கள் இன்று வெளியிடப்பட்டுள்ளன. கரூர் மாவட்டத்தில் உள்ள கரூர் மற்றும் குளித்தலை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்கள், அனைத்து வட்டாட்சியர் அலுவலகங்கள், நகராட்சி அலுவலகங்கள், வாக்குச்சாவடி அமைவிடங்கள் ஆகியவற்றில் இந்த வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டத்தில் தற்போது வெளியிடப்பட்டுள்ள இறுதி வாக்காளர் பட்டியலின்படி உள்ள வாக்காளர்கள் எண்ணிக்கை மொத்தம் வரைவு வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர்கள் 8,31,233. இன்று வெளியிடப்படும் இறுதி வாக்காளர் பட்டியல் படி மொத்த வாக்காளர்கள் 8,40,348. வாக்காளர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள வாக்காளர் விவரங்கள்: ஆண் வாக்காளர்கள் 8,414, பெண் வாக்காளர்கள் 9,005, மொத்தம் 17,419. இறுதி வாக்காளர் பட்டியல் படி ஆண் வாக்காளர்கள் 4,09,902, பெண் வாக்காளர்கள் 4,30,416, இதர வாக்காளர்கள் 30, மொத்தம் 8,40,348 வாக்காளர்கள் உள்ளனர்.
அடுத்த கட்டமாக சிறப்பு முகாம் எதாவது இருக்குங்களா?
அடுத்த கட்டமாக சிறப்பு முகாம்கள் உள்ளது. இது மட்டும் இல்லை, ஆன்லைனில் ஃபார்ம் 6 கொடுத்து அப்ளை பண்ணிக்கலாம்.